ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர பாலய மாம்.
மகாசங்கரா மேட்ரிமோனி
மிகவும் மேம்படுத்தப்பட்ட ஆன்லைன் திருமணப்பதிவு இணையதளம். இந்த இணையதளத்தில் பதிவு செய்வது மிகவும் எளிது. பதிவு செய்யுங்கள், பிறகென்ன, கெட்டி மேளம்தான். உங்களுடன் நாங்கள், உங்களுக்காகவே நாங்கள். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்த ரூபாய திமகி தன்னச்சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். mahaperiyava மகிமை அனுபவங்களில் நடமாடும் தெய்வமாக இன்றைக்கும் நம்மிடம் விளங்கி கொண்டிருக்கிற Kanchi மகா பெரியவாளை பற்றி நிறைய அனுபவங்கள் நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். ஒரு குருவினுடைய கருணை, ஒரு குருவினுடைய ஆசீர்வாதம் தான் நமக்கெல்லாம் தேவை. அந்த குருவோட ஆசீர்வாதம் நமக்கு கிடைச்சி கொடுத்து அப்படின்னா நம்ம எதற்குமே கவலைப்பட வேண்டாம். நம்ம என்னென்ன நினைக்கிறோமோ எல்லாமே நிறைவேறும். என்னென்ன நினைக்கிறோம் அப்படின்னா நியாயமான ஆசைக்கு உட்பட்டு என்னென்ன நினைக்கிறோமோ, நம்ம எல்லாத்தையும் நினச்சோம் அப்படின்னு வச்சுக்கோங்க, அடுத்தவன்கிட்ட இருக்கிற காசு எங்கிட்ட வரணும், நான் பெரிய உழைக்காமலே கோடீஸ்வரன் ஆகணும் அப்படிலாம் நினச்சா அதுக்கெல்லாம் குரு உதவ மாட்டார். நீதி, நியாயம், தர்மம், நேர்மை இதெல்லாம் நமக்கு இருக்கோ இல்லையோ, அந்த அளவுகோள்களை பார்த்து தான் குரு நமக்கு கொடுப்பார். நமக்கு அந்த தகுதி இருக்கா, அந்த யோக்கியதை இருக்கா, அதெல்லாம் பார்ப்பார். அந்த தகுதி தான் நமக்கு முக்கியம். ஒரு குரு பக்தி, ஒரு குருவிடம் நெருங்குவதற்கு உண்டான தகுதி நமக்கு இருக்கிறது அப்படின்னு நம்ம நினைக்கிறோம் இல்லையா, அது நமக்கு வரணும். அது mahaperiyava மேலே ரொம்ப பிரியமுள்ள ஒரு பக்தர். Periyava தான் எல்லாமும் அவருக்கு. Periyava வை விட்டால் ஒன்றுமே கிடையாது. அவரோட பொண்ணுக்கு கல்யாணம் நிச்சயமாயிடுது. கல்யாணம் நடக்கணும். ஆனால் அவர்கிட்ட வந்து காசு பணம் கிடையாது, ரொம்ப ஏழ்மை அவர், பண வசதி அவருக்கு கிடையாது.
பொண்ணுக்கு கல்யாணம் அப்படின்னா ரொம்ப செலவினங்கள் அதிகம். அதை அத்தனை சுலபமாக நம்மால் எப்படி தாக்கு பிடிக்க முடியும், எப்படி அந்த செலவினங்களை நம்ம சமாளிக்க போகிறோம், அதாவது பெண்ணை பெற்றவர்கள், அதெல்லாம் ஒரு பெரிய கேள்வி. என்ன பண்ணுறார் இவர், ஏழ்மைங்கிறதுனால பணத்துக்கு என்ன பண்ணலான்னு யோசிக்கிறப்ப அவருக்கு mahaperiyava தான் ஞாபகத்துக்கு வர்றார். திக்கற்றவனுக்கு தெய்வமே துணை அப்படின்னு சொல்லுவார். அதுபோல் நமக்கு யார் துணை அப்படின்னா நமக்கெல்லாம் குருமார்கள் தான். என்ன தேவையா, நியாயமான தேவையா, நமக்கு கிடைக்க மாட்டேங்கிறத குருவிட்ட போயிடணும். குரு சாதிச்சு கொடுத்துடுவார். இவர் என்ன பண்ணுறார், புறப்பட்டு காஞ்சிபுரம் போகிறார். மகாபெரியவட்ட விஷயத்தை சொல்கிறார். Periyava, என்னோட பொண்ணுக்கு நிச்சயதார்த்தம் ஆயாச்சு, கல்யாணம் ஆக போகிறது இந்த தேதி, ஆனால் கையில் ஒன்றும் இல்லை Periyava, இந்த கல்யாணத்துக்கு நீங்கள் தான் Periyava அனுகிரகம் பண்ணணும் அப்படிங்கிறார். Periyava அந்த கல்யாண தேதியெல்லாம் திரும்ப ஒரு தடவை கேட்கிறார். அந்த தேதி சொன்ன உடனே, அதான் நாள் நிறைய இருக்கேடா, பார்த்துக்கலாம், அதெல்லாம் ஆகிடும் போ அப்படிங்கிற. இந்த குருநாதரிடமிருந்து வரக்கூடிய அந்த வார்த்தைகள் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் ரொம்ப முக்கியம். நாள் இருக்கடா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, பார்த்துக்கலாம், நல்லா நடக்கும் அப்படின்னு அனுப்புகிறார் இல்லையா, அதுதான் ஒரு பெரிய என்ன சொல்கிறது, நமக்கெல்லாம் பூஸ்ட், ஒரு தெம்பு கொடுக்கக்கூடிய வார்த்தைகள். இப்போ யார்கிட்டயோ போகிறோம், ஒரு கஷ்டத்தை சொல்கிறோன்னு வச்சுக்கோங்க, நமக்கு இருக்கிற ஒரு கஷ்டத்தை சொல்கிறோம். நான் இது போல் தவிச்சுன்னு இருக்கேன்ப்பா, இதுலேருந்து நான் எப்படி மீண்டு வருவேன்னு எனக்கு தெரியல அப்படின்னு நம்மளோட மனக்குறையை நம்ம ஒருத்தர்கிட்ட சொல்கிறோன்னு வச்சுக்கோங்களேன். அதில் ரெண்டு விதமான கேட்டகரி உண்டு. என்ன சொல்லுவார் ஒரு அன்பர் சொல்லுவார், ஒன்றும் கவலைப்படாதடா, இதெல்லாம் என்ன ரொம்ப சாதாரணம், உனக்கு வந்த கஷ்டம்லாம், இதை விட பெரிய பெரிய கஷ்டங்கள் எத்தனையோ பேருக்கு வந்துட்டுருக்கு, அவன்லாம் ரொம்ப சாதாரணமாக நடமாடின்னு இருக்கான், நீ எல்லாம் ஈஸியாக அதுலேருந்து வெளியில் வந்துடுவ, கடவுள் உன்னை காப்பாற்றிடுவார் அப்படின்னு சொல்லுவார். இது ஒரு ரகம். இது இன்னொரு ரகம், ஐயோ இந்த கஷ்டத்தில் மாட்டின்ட்டியே நீ, இதுலேருந்து வெளியில் வர்றது ரொம்ப கஷ்டமாச்சே, எனக்கு தெரிஞ்ச ஒரு 7-8 பேர் இதில் மாட்டின்ட்டு தான் நடுத்தருவுக்கு வந்து சின்ன பின்னமாகணும் ஆகி போனா அப்படின்னு சொல்கிறவா ஒரு ரகம் உண்டு.
ஒரு கஷ்டம் ஒன்று தான், பட் அதுக்கான தீர்வுகள் பாருங்க. ஒருத்தர் பாசிட்டிவாக சொல்கிறார், ஒருத்தர் நெகட்டிவாக சொல்கிறார். நமக்கு எப்போவுமே எது உந்து சக்தி கொடுக்கக்கூடியது அப்படின்னா ஆறுதல். அது வந்து மனோபலம், மனோசக்தி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அது நம்மக்கிட்ட இருக்கணும். அது இருந்தால்தான் எத்தகைய பிரச்சனைகளையும் எத்தகைய கஷ்டங்களையும் எத்தகைய குளறுபடிகளையும் நம்மால் தாண்டி செல்ல முடியும். நம்ம அப்படியே உக்காந்துட்டோன்னு வச்சுக்கோங்க, முடிஞ்சு போச்சு. உக்காந்துட்டா முடிஞ்சு போச்சு. ஐயோன்னு தலையில் கை வச்சுன்னு உட்காந்தா முடிஞ்சு போச்சு. தைரியமாக நிற்கணும். கடவுள் இருக்கார், Periyava இருக்கார் அப்படின்னு நிற்கணும். இவருக்கு Periyava ட்ட வந்துட்டார். Periyava என்ன வார்த்தை சொல்கிறார்? ஒன்றும் கவலைப்படாதடா, நாள் இருக்குது, அதெல்லாம் நடந்துடும். அந்த வார்த்தை போதும், அவ்வளோதான். கையில் பரம் பைசா கிடையாது, பைசா கிடையாது. கல்யாணத்தை நிச்சயம் பண்ணியாச்சு. mahaperiyava நடந்துருன்ட்டார். சந்தோஷமாக திரும்பிட்டார், ஆற்றுக்கு போயிட்டார், தன்னோட கிரகத்துக்கு போயிட்டார். Periyava என்ன பண்ணுறார், அடுத்த நாள் தனக்கு கைங்கரியம் பண்ணுற ஒரு சிப்பந்தியை கூப்பிட்டு, சென்னையில் ஒரு நண்பர் இருக்கார், மகாபெரியவாளுடைய பக்தர், ஒரு தனவந்தன். அவர் எப்படி அப்படின்னா, Periyava என்ன பண்ணுவார், அப்பப்போ ஏதான ஒரு தர்ம காரியம், யாருக்கான கஷ்டப்படுறவாளுக்கு உதவணும், ஒரு பணம் கொடுக்கணும், ஒரு பொருள் கொடுக்கணும் அப்படின்னா, சில சமயங்களில் இந்த தனவந்தருக்கு ஒரு தகவல் அனுப்புவார் mahaperiyava. இப்போ அவன் கொஞ்சம் கஷ்டமத்தில் இருக்கான், கஷ்டப்பட்டுன்னு இருக்கான், ஏதோ அவனுக்கு ஒரு 200 ரூபா 300 ரூபா அவனுக்கு தேவையாக இருக்குது, அவன் வெளியில் வந்துடுவான் அந்த பிரச்சனையிலேருந்து, கொஞ்சம் பார்ப்பா அப்படின்னா, அப்படியே Periyava நான் பார்த்துக்கிறேன் Periyava, கொடுத்துருவார் அவர். mahaperiyava சொல்லிட்டார் அப்படின்னா அதற்கு அப்பீல் கிடையாது. அதுபோல் அன்றைக்கும் இருந்தால் இன்றைக்கும் இருக்கா, இன்றைக்கும் நிறைய பேர் இருக்கா. ஏன்னா ஒரு குரு நமக்கு ஒரு உத்தரவு கொடுத்து அவனோட கஷ்டத்தை தீர்னு சொல்கிறார் அப்படின்னா அதெல்லாம் மிகப்பெரிய என்ன சொல்கிறது, புண்ணியம், புண்ணியம், ஒரு தர்மம். நல்ல வழியில் குருவாகப்பட்டவர் சொல்லி நாம் செய்யக்கூடிய தர்மம் அது. என்ன பண்ணார் mahaperiyava, அந்த தனவந்தருக்கு செய்தி அனுப்புறதுக்காக தனக்கு கைங்கரியம் பண்ணுறவரை கூப்பிட்டு விஷயத்தை சொல்கிறார். இதன் தொடர்ச்சி என்ன, நாளைய நிகழ்வில் காணலாம். நன்றி, வணக்கம்.